வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் மாம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மாம்பழம், மாப்பலா, வாழை அப்படின்னு முக்கணிகளை குறிப்பிடுவோம் பார்த்தீங்களா? அதில் முதலாவதாக வைத்து போற்றப்படுது. இந்த மாம்பழம் ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பழம். அதனால் அந்த குறிப்பிட்ட சீசனில் மாம்பழம் நமக்கு கிடைக்குது அப்படின்றதுக்காக அளவுக்கு அதிகமாகலாம் சாப்பிடக்கூடாது. மாம்பழத்தை அளவாக எடுத்துக்கொள்ளும் போதே நம்முடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான அடிப்படை ஊட்டச்சத்துக்களை மாம்பழம் நமக்கு கொடுத்து எந்த நோய்களுமே வராமல் நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய நோய்களையும் குணப்படுத்தி நம்மளுடைய உடலை பலப்படுத்துகிறது. ஸோ மாம்பழத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் வந்து குறைவதற்கு நம்ம மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல பிபி ப்ராப்ளம் என்னென்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படக்கூடிய பிரச்சனை தான் பிபின்னு சொல்லுவாங்க. இப்போ நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் போது உங்களுக்கு என்ன ஆரம்பிக்கும் அப்படின்னா, ரத்தம் போதுமான அளவுக்கு உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு பாயாது. அப்போது ஆக்சிஜன் சப்ளைவும் கிடைக்காதால நீங்கள் சுறுசுறுப்பாகவே இருக்க மாட்டீங்க, மந்த நிலையிலே செயல்படுவீங்க. உங்களுடைய இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் நரம்புகள் வழியாக போதுமான அளவுக்கு கிடைக்காம போயிடும் பிபி ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா. அதனால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற பக்க விளைவுகளும் ஏற்படலாம். ஸோ இதனால தான் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தக்கூடிய ஊட்டச்சத்துக்களான பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ மாம்பழத்தில் இந்த பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்கிறதால இதை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா இயற்கையாகவே உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு சீரான உள்ள பாயும், ரத்த அழுத்தம் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ அந்த ஹை பிபி எல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளலாம். கொலஸ்ட்ரால் அளவு குறைக்கிறதுக்கு, இதயத்தை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கு, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் மாம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கோடை காலத்தில் மாம்பழம் சாப்பிட்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய பெக்டின் அப்படின்ற அந்த கரையக்கூடிய நார்சத்து நம்முடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்பினுடைய அளவை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே போல் மாம்பழத்தில் நார்சத்து அதிக அளவில் இருக்கிறதால எளிதில் அது வந்து செரிமானமும் ஆகும். இது நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்மளுடைய உடலில் தேவையில்லாமல் தேங்கியிருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். அதாவது கொலஸ்ட்ரால்ஸை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கட்டுக்கோப்பான ஒரு உடலமைப்புக்கு நம்மளை மாற்றிடும். தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைச்சிரும். அதனால் அளவுக்கு அதிகமாக மாம்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது உடல் எடையை அதிகரிச்சிரும் அப்படின்றது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அளவாக தான் சாப்பிடணும். அது காரணம் என்னன்னா, மாம்பழத்தில் இருக்கக்கூடிய மாவுச்சத்து சர்க்கரையாக மாறும்போது அது அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடலில் எடையை வந்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ நீங்கள் அளவாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுக்கு ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து உங்களுக்கு அகற்றிவிடும். ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாததால் இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் சீரான அளவில் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீராக இருக்கும், இதயம் பன்மடங்கு பலம் பெறும்.
செரிமானம் உங்களுக்கு எப்போதுமே சீராக இருக்கிறதுக்கெல்லாம் மாம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சில நேரங்களில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சரியாக செரிமானம் ஆகாத காரணத்தினால அஜீரண கோளாறுகள், வயிற்று பிரச்சனைகள், அசிடிட்டி, நிறைய வந்து செரிமானம் சார்ந்த கோளாறுகள் நமக்கு ஏற்படும். செரிமானமின்மை, அமிலத்தன்மை கூட நமக்கு ஏற்படும். இதெல்லாம் கியூர் பண்ணணும் அப்படின்னா நம்ம மாம்பழத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா மாம்பழத்தில் வந்து செரிமானத்திற்கு வேண்டிய நொதிகள், அந்த என்சைம்கள்லாம் இயற்கையான முறையில் நமக்கு வந்து கிடைக்கும். நார் சத்தும் மாம்பழத்தில் இருக்கிறதால உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து வெளியேற்றுவதற்கு மாம்பழம் மிக முக்கிய பங்கு வகிக்கும். இதனால சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று உப்புசம், வயிற்று பொறுமல் என எதுவுமே இருக்காது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். மாம்பழத்தில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்கிறதால ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களாம் தாராளமாக மாம்பழத்தை சாப்பிடலாம். இது நமக்கு தேவையான அளவுக்கு இரும்பு சத்து கொடுத்து ரத்த சிகப்பணுக்களை முறையான அளவில் நம்மளுடைய ரத்தத்தில் பராமரிக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கிறதால அதில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை முறையான அளவுக்கு சப்ளை பண்ணும். ஆக்சிஜன் சப்ளை நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கிறதால, கரெக்டான லெவலில் கிடைக்கிறதால நமக்கு வந்து அனிமியாவுக்கான அறிகுறிகளாக இருக்கக்கூடிய, அதாவது ரத்த சோகை வந்து நமக்கு ஏற்படும் போது வரக்கூடிய மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, குமட்டல், வாந்தி, உடல் பலவீனம், சோர்வான ஒரு நிலை, கவனமின்மை, இந்த மாதிரியான எந்த அறிகுறிகளுமே நமக்கு இருக்காது. ரத்தத்தில் சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும். ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு ரத்தம் தொடர்பான எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. ஸோ மாம்பழத்தை எடுத்துக்கணும் அப்படின்னா இரும்புச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு ரத்த சோகை பிரச்சனை விடுபடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்வதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கோடை காலங்களில் நம்மளுடைய உடலில் வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நம்ம வலுவாக வைத்திருக்கணும். இல்லைன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த அம்மை நோய் போன்ற நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நமக்கு அட்டாக் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா மாம்பழத்தில் அதிக அளவு பீட்டா கரோட்டின், கரோட்டினாய்டுகள், விட்டமின் சி எல்லாம் இருக்குது, அது உயிர் சத்தெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று வியாதிகளான பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை தொற்றுகள் இந்த எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. ஸோ நம்மளுடைய உடல் வந்து அந்த ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே வலுப்பெற வைத்துக்கொண்டு ஆற்றலாக வைத்துக் கொள்வதால் எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது, நலமோடு வாழலாம். இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா மாம்பழம் அந்த கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் அளவாக அதை எடுத்துக்கொண்டு வளமான நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.